இந்திய ஒன்றிய அரசுகளோடு கூட்டணி வச்சு ஆட்சியில் இருந்துகிட்டு அப்புறம் மாநில தன்னாட்சியை பேசினா எப்படி நான் கேட்கறதுக்கு ஒவ்வொன்றா நீங்க பதில் சொல்லணும் இந்திய திணிச்சது யாரு காங்கிரஸ் காங்கிரஸ் அதை எடுத்து போராடினது யாரு இந்த நிலம் முழுமைக்கும் தமிழன் மட்டும்தான் உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் அவன் ஒருத்தன் தான் போராடினான் ஏன்னா அவனுக்கு தான் இந்த பியூர் ரேஸுங்கிற தூய ரத்தம் இருக்கிற இனம் உணர்த்த ஒரு ஒருத்தனா தான் இருக்கான் அப்ப போராடும் போது திருப்பி இந்திய திணிச்சான அவனோட கூட்டணி வச்சது யாரு அற்ப தேர்தல் அரசியல் பதவிக்காக வெற்றிக்காக பதவிக்காக இந்த கட்சிகள் தான் இந்த மாநில உரிமை எல்லாம் பறித்து கொண்டு போன பெருமக்கள் யாரு இந்த கட்சி தான் காங்கிரஸ் தான் அந்த மாநில உரிமை எல்லாம் பறித்து கொண்டு போகும்போது ஆட்சியில் இருந்த பெருமக்கள் யாரு இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிய பெருமக்கள் தான் இந்த தனித்த குணம் பேசுறாங்கல்ல இவங்க தான் சும்மா ஒரு வெற்றி இதுக்காக அப்படி அப்படி பேசுறது வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இதெல்லாம் சொல்றதா தமிழர் என்று சொல்லாடா தலைமருந்து நில்லாடா ஒரு முழக்கம் அதெல்லாம் இருக்க தமிழகத்துக்கு என்ன தனி குணம் இருக்குது ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைச்சதுல ஊழல்ல முதலிடத்தில் இருக்குது இது தனி குணம் அது அறம் சார்ந்து வாழ்ந்த மரவர்களின் கூட்டத்தில் இப்படி இப்படிதான் இருக்குதா சொல்லுங்க கும்பிட்ற கோயிலுக்குள்ள எல்லாரும் ஒன்றா போய் கும்பிட முடியல இது இது ஒரு தமிழகத்துக்கு தனி குணமா எதையாவது சொல்றது தான் இந்தியாவிலேயே இளம் உதைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான் சொன்னது யாரு நான் சொல்லணுமா உங்களுக்கு நினைவில் இருக்கா நான் மறுபடியும் நினைவு விட்டணுமா இதுல தனி குணமா தனி பெருமையா தமிழகத்துக்குன்னு தேர்தல் வரும்போது தமிழ் தமிழர் தமிழகம் இதுல ஒரு தனி காதல் வரும் அதுதான் அது ஒன்றும் பண்ண முடியாது பார்த்து ரயிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு போக தான் அந்த இந்த இந்த தேர்தல் வரும்போது வருகிற இனிப்பு பசப்பு இந்த வெற்றி வார்த்தைகளுக்கு மயங்குகிற ஒரு கூட்டம் அது இல்லை மாறிடுச்சு அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்ட விழிப்புணர்வுற்ற ஒரு தமிழ் சமூகம் எழுந்து வருதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு இந்த கதைகளை எல்லாம் விடணும் சும்மா பாப்பா வேற ஏதாவது பேஸ்ட்டு இருக்கக்கூடாது